கண்ணியத்திற்குரியவர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனில் உள்ள இந்த 2 அத்தியாயங்களை நம்ம தினமும் ஓதுனோம்னா மறுமை நாளில் நமக்காக சிபாரிசு செய்ய நம்ம பெற்றோர்களோ பிள்ளைகளோ கணவரோ யாரும் முன் வராத அந்த நாளில் இந்த 2 அத்தியாயங்களும் அல்லாஹ் தஆலா கிட்ட நமக்காக போட்டி போட்டுக்கொண்டு சிபாரிசு செய்யக்கூடியதாக இருக்குது. அது என்ன 2 அத்தியாயங்கள்னு இந்த இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நவ்வாஸ் இப்னு சம்ஆன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, குர்ஆனையும் அதன்படி இவ்வுலகில் நடந்து கொண்டவரையும் மறுமை நாளில் கொண்டு வரப்படும். அல் பகரா மற்றும் ஆல இம்ரான் ஆகிய இரு அத்தியாயங்களும் தன்னை ஓதியவருக்காக அல்லாஹ் தஆலாவிடம் பரிந்துரை செய்வதற்காக போட்டி போட்டு கொண்டு செல்லும். இந்த 2 அத்தியாயங்களும் தன்னை ஓதியவருக்காக அல்லாஹ் தஆலா கிட்ட சிபாரிசு செய்யக்கூடியதாக இருக்குது. அந்த அத்தியாயங்கள் சிபாரிசு செய்யக்கூடியவர்களில் ஒருவராக அல்லாஹ் தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். இந்த பதிவை நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.